அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய எனதருமை பிஸ்மி வானொலி நேயர்களே, திருமறை அல் குர்ஆனோடு ஒரு இனிய பயணம் என்ற தலைப்பின் கீழே திருமறை அல் குர்ஆனின் அழகிய அற்புத உவமானங்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அன்பிற்கினியவர்களே, திருமறை அல் குர்ஆனில் சூரத்து யூனுஸ் என்று சொல்லப்படுகின்ற அத்தியாயத்திலே 24வது 25வது வசனத்திலே அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கைக்கு அழகான ஒரு உவமானத்தை சொல்லி காட்டுகிறான். முதலிலே இந்த வசனத்தை இதோ கேளுங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فاختلط به نبات الأرض مما يأكل الناس والأنعام حتى إذا أخذت الأرض زخرفها وزينت وظن أهلها أنهم قادرون عليها أتاها أمرنا ليلا أو نهارا فجعلناها حصيدا كأن لم تغن بالأمس كذلك نفصل الآيات لقوم يتفكرون.
அன்பிற்கினியவர்களே, இந்த உலக வாழ்க்கை உண்மையிலேயே கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒன்றுதான், மனதிற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒன்றுதான். உலகத்தினுடைய விஷயங்கள் ஒரு மனிதனுக்கு இலகுவாக கிடைத்து விட்டால் அவனை விட சந்தோஷப்படுபவன் வேறு யாரும் இல்லை என்பதை அனைவருமே உணர்ந்து தான் வாழ்கிறார்கள். ஆனால் அதன் யதார்த்த நிலையை அல்லாஹ் அழகிய உவமானத்தோடு நமக்கு விளக்கி காட்டுகிறான். உலகம் என்பது இருக்கிறது, பார்ப்பதற்கு அழகாக இருக்கும், ஜொலித்துக் கொண்டு தான் இருக்கும். உலகம் முகம் மலர்ந்து பல்லிழித்து முன் வந்தால் அதை அரவணைத்துக் கொள்ள வேண்டும் என்று உள்ளம் தள்ளத்தான் செய்யும். ஆனால் அந்த உலகத்தினுடைய யதார்த்த நிலை என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையினுடைய உண்மை நிலை என்ன தெரியுமா? நானும் நீங்களும் இன்று அமர்ந்திருக்கிறோம் அல்லவா? நம்முடைய வாழ்க்கை நிலை என்ன, யதார்த்தம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்வதை கேளுங்கள். இன்னமா மஸலுல் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கைக்கு நான் ஒரு உதாரணத்தை சொல்லவா? இந்த உலக வாழ்க்கைக்கு நான் ஒரு உவமையை சொல்லவா மக்களே? கமா இன் அன்சல்நாஹு மினஸ்ஸமா, வானத்திலிருந்து பொழிகின்ற மழை நீரை போன்றதாகும்.
வானத்திலிருந்து மழை பொழிகிறது. மழை நீர் ஃபஹ்தலத பிஹி நபாத்துல் அர்த், பூமியில் இருக்கின்ற மரம் செடி கொடி தாவரங்கள் அந்த தண்ணீரோடு இரண்டர கலந்து விடுகிறது. தண்ணீரை உள்வாங்கிக் கொள்ளுகிறது. பூமியின் மண் அந்த தண்ணீரை உள்ளிழுத்துக் கொள்ளுகிறது. மிம்மா யஅகுலு நாஸ் வல் அன்ஆம், பூமியிலே மக்கள் சாப்பிடக்கூடியவைகள், கால்நடைகள் சாப்பிடக்கூடியவைகள், இப்படியாக பல வகையான, பல வகையான தானியங்களும் மரம் செடி கொடிகளும் இருக்கத்தான் செய்கிறது. இவை எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக தண்ணீர் தேவைப்படுகிறது. இவை எல்லாமே அந்த வானத்திலிருந்து பொழிகின்ற அந்த மழை நீரை தங்களுக்குள் உறிஞ்சி வைத்துக் கொள்கின்றது. உறிஞ்சி வைத்துக் கொண்டு ஹத்தா இதா அகதத்தில் அர்து சுஹ்ருஃபஹா, வானத்திலிருந்து பொழிகின்ற தண்ணீரை பெற்று வளமாகி வளர்ந்து அப்படியே மேலோங்கி வருகின்ற பொழுது பூமியை பார்த்தால் பசுமையாக பசும் புல்வெளியாக காட்சி தருகிறது. அதை அல்லாஹ் பூமியின் அழகு என்று சொல்லி காட்டுகிறான். வஸையனத், பூமி அழகுபடுத்தி கொண்டது இவைகளின் மூலமாக. வதன்ன அஹ்லுஹா அன்னஹும் காதிரூன அலைஹா, ஒரு விவசாயி தன்னுடைய விளை நிலத்திலே தானியங்களை தூவி விட்டான். தூவி விட்டதற்கு பிறகு மழை பொழிகிறது. மழை பொழிந்ததுமே மழை நீரை பூமியை உறிஞ்சு கொள்கிறது. ஏற்கனவே பூமிக்குள் புதைந்திருக்கிற அந்த விதை இருக்கிறதே, அந்த தண்ணீரை பெற்று பூமிக்குள் புதைந்து செடியாக வளர்வதற்குரிய தகுதியை உருவாக்கி கொள்கின்றது. பூமியிலிருந்து அவைகள் எல்லாம் முளைத்து வெளியேறுகின்றன. முளைத்து வெளியேறுகின்ற பொழுது அவைகளெல்லாம் செடியாக வளர்ந்து நிற்கிறது. ஒரு பருவத்திலே தானியங்கள் அனைத்துமே அந்த கதிர்களிலே வந்து விடுகிறது. ஒரு கட்டம் வருகிறது, அந்த கதிர்கள் காய்ந்து விடுகின்றது. அதை அறுவடை செய்வதற்கு தகுதியை பெற்றுக்கொள்கிறது. இந்த நேரத்திலே அதை விதைத்த அந்த விவசாயி, அதை விதைத்தவன் எண்ணுகிறான், அதை நாம் அறுவடை செய்ய போகிறோம், நம்முடைய வாழ்க்கை வளமாக போகிறது, நம்முடைய வாழ்வாதாரம் இதன் மூலம் தான் இருக்கிறது என்ற எண்ணத்திலே வதன்ன அஹ்லுஹா அன்னஹும் காதிரூன் அலைஹா, அந்த வயலுக்கு சொந்தக்காரன், அந்த விவசாய நிலத்திற்கு உரிமையாளன், நாளை தானியங்களை அறுக்கப் போகிறோம், அதன் மூலம் நாம் உணவை பெற்றுக்கொள்ளப் போகிறோம், வாழ்வாதாரம் வளமாக போகிறது, வாழ்க்கை நிலை உயரப்போகிறது, நாம் மேன்மை அடையப் போகிறது என்ற எண்ணத்திலே அவன் இருக்கிறான். இந்த நேரத்திலே அதாஹா அம்ருனா, இரவிலே நம்முடைய கட்டளை வந்தது, அல்லது பகலிலே வந்தது, புயல் காற்று வீசியது, இல்லை என்று சொன்னால் சூறாவளி வீசியது. ஃபஜஅல்நாஹா ஹசீதா, அவற்றை நாம் அறுவடை செய்த நிலத்தை போன்று ஆக்கிவிட்டோம். அப்படி என்றால் ஒன்றுமில்லாத நிலமாக ஆக்கிவிடும். கல்லம் தகனபில் அம்ஸ், நேற்றின் நிலத்தில் எதுவுமே இல்லை என்றது போல் ஆகிவிடுகிறது. அடுக்குமாடி கட்டிடங்கள் மழை வெள்ளத்தின் மூலமாக அப்படியே சாய்ந்த காட்சியை இந்த கண்கள் பார்த்ததே. மழை வெள்ளத்தின் மூலமாக உயர் மாடி கட்டிடங்களில் குடியிருந்த மனிதர்கள் ஒட்டுமொத்த கட்டிடமும் சரிந்து போய் மண்ணில் புதைந்து மாண்டவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். ஆம் நண்பர்களே, இதுதான் உலகத்தினுடைய யதார்த்தம்.
மனிதன் எண்ணிக்கொண்டிருப்பான், தான் வசிக்கின்ற இந்த மாட மாளிகை தனக்கு சொந்தமானது, இதில் நிரந்தரமாக தங்கப் போகிறோம், இந்த சொத்து, இந்த வீடு நமக்குரியது, நாம் சம்பாதித்தது, இது நிரந்தரமாக இருக்கும், நிலையாக இருக்கும், நம்முடைய சந்ததிகள் அனுபவிப்பார்கள் என்றெல்லாம் மனிதன் எண்ணிக்கொண்டு தான் இருப்பான். நிச்சயம் அப்படித்தான் எண்ண வேண்டும். மனிதனுடைய வாழ்க்கை ஆதரவிற்கு உட்பட்டதுதான். நடக்கும், நடக்காமலும் இருக்கும். இதுதான் உலகத்தினுடைய யதார்த்தம், இதுதான் உலக வாழ்க்கையினுடைய உண்மை நிலை. இதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கதாலிக நுஃபஸ்ஸிலுல் ஆயாத் லிகௌமி யதஃபக்கரூன். அறிவு இருந்தால் நிச்சயமாக இதை சிந்தித்து பாருங்கள். நாம் இப்படித்தான் விளக்குகிறோம். சிந்திப்பவர்களுக்கு நம்முடைய வசனங்களை இப்படித்தான் விளக்குகிறோம். அன்பிற்கினியவர்களே, புரிந்து கொள்ளுங்கள், இந்த உலக வாழ்க்கை இருக்கிறதே நிரந்தரமானது அல்ல. இதில் நாமும் நிரந்தரமாக தங்கக்கூடியவர்கள் அல்ல. நமக்கு வழங்கப்பட்டவைகள் எல்லாமே நம்மிடத்திலே தங்கி இருக்கும் என்பதும் நிரந்தரமான விஷயமும் அல்ல. எல்லாம் பைனல் ஹௌஃபி வர் ரஜா, ஆதரவுக்கும் அச்சத்திற்கும் மத்தியில் தான் நாம் வாழ்ந்து வருகிறோம். வீட்டிலிருந்து வெளியேறுகின்ற மனிதன் வீடு திரும்புவான் என்பது ஆதரவுதான், திரும்பாமலும் இருக்கலாம் என்பது இறைவனுடைய கட்டளை. இதுதான் உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கைக்கு அல்லாஹ் சொல்லுகின்ற உவமானம் தான் இது. அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுகிறான், வல்லாஹு யதுஊ இலா தாரிஸ் ஸலாம் வயஹ்தி மை யஷாஉ இலா ஸிராத்தின் முஸ்தகீம். ஓ மக்களே, இந்த உலகம் இருக்கிற தாருஸ் சலாம் அல்ல. தாருஸ் சலாம் என்று பெயர் வைத்துக் கொள்ளலாம், ஆனால் உண்மையில் இந்த உலகம் தாருஸ் சலாம் அல்ல, தாருல் ஹவுஃப், தாருல் ரஜா, அவ்வளவுதான். தாருஸ் சலாம் எங்க தெரியுமா இருக்கிறது? அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. அல்லாஹ் தாருஸ் சலாம், அமைதி இல்லத்தின் பக்கம் மக்களை அழைக்கிறான். அல்லாஹ் அமைதி இல்லத்தின் பக்கம் மக்களை அழைக்கிறான். அவன் நாடியவர்களுக்கு நேரான பாதையை காட்டித் தருகிறான். நேரான பாதையை நீங்கள் பெற்றுவிட்டால் உங்களுக்கு தாருஸ் சலாம், அமைதி இல்லம் அல்லாஹ்விடத்தில் காத்து கொண்டிருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் சொல்லுகின்ற அற்புதமான உவமையை பாருங்கள். இந்த உலக வாழ்க்கை இதுதான். வானத்திலிருந்து பொழிகின்ற மழை நீரை போன்றது. அந்த மழை நீரை மண் உறிஞ்சு கொண்டது. மண்ணில் இருக்கிற மரம், செடி, கொடி, விதைகள் அனைத்துமே அந்த மழை நீரை பெற்று வளர்ந்து செழித்து பூத்து குலுங்கியது. பூமியின் அழகும் பூமியின் அலங்காரமும் அந்த செடி கொடிகளின் மூலமாக, மலர்களின் மூலமாக உருவானது. அந்த பூமிக்கும் அந்த விளைநிலத்திற்கும் சொந்தக்காரர்கள் இது நமக்குரியவை, இதை நாம் அறுவடை செய்ய போகிறோம், நம்முடைய வாழ்வாதாரத்தை இதன் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்ற எண்ணத்திலே இருந்தார்கள். அல்லாஹுடைய கட்டளை இரவிலோ பகலிலோ ஏதோ ஒரு நொடி பொழுதில் வந்தடைந்தது. அந்த விளைநிலம் விளைந்திருந்ததை ஒன்றுமில்லா நிலமாக அல்லாஹ் அதை அறுவடை செய்யப்பட்டது போல ஆக்கிவிட்டான்.
இப்படித்தான் நாம் அறிவுள்ளவர்களுக்கு நம்முடைய வசனத்தை புரிய வைக்கிறோம். உலக வாழ்க்கையை யதார்த்த நிலையை, உலக வாழ்க்கையின் யதார்த்த நிலையை நாம் புரிய வைக்கிறோம். புரிந்து கொண்டால் தாருசலாம் காத்திருக்கிறது. புரிந்து கொண்டால் நேர்வழி பெற்றுவிட்டீர்கள், தாருசலாமிலே இடம் பெற்றுவிட்டீர்கள் என்று அர்த்தம். அன்பிற்குரியவர்களே, இதுதான் நம்முடைய வாழ்க்கை, இதுதான் நாம் வாழ்ந்து வருகிற உலகத்தினுடைய உண்மை முகம். இந்த உண்மை முகத்தை புரிந்து கொண்டால் இதை நாம் எங்கு வைக்க வேண்டுமோ அங்கு வைப்போம். உலகத்தை கண்முன் வைத்துத்தான் பார்க்க வேண்டுமே தவிர உள்ளத்திற்குள் கொண்டு சென்று பார்ப்பது இருக்கிறது அறிவாளிகளுக்கு அழகல்ல. இந்த உலகம் இருக்கிறதே நாம் வாழ்வதற்குரிய ஒரு இடம்தானே தவிர இந்த உலகம் நம்முடைய வாழ்க்கையே அல்ல. இந்த உலகம் நாம் இளைப்பாறுவதற்கும் ஓய்வெடுப்பதற்குமாக அல்லாஹ் நமக்கு அமைத்து தந்த ஒரு நிழல் குடை தானே தவிர இந்த உலகம் நிரந்தரமான தங்குமிடம் அல்ல. வந்தவர்கள் மறைந்தார்கள், இப்பொழுது வாழ்ந்து இருப்பவர்கள் மறையப் போகிறார்கள், இன்னும் எத்தனையோ பேர் வர இருக்கிறார்கள், அவர்களும் வாழ்வார்கள், ஒரு கட்டத்தில் மறைந்து போவார்கள். இதுதான் உலகத்தின் நிலை. அதனாலே உலகத்தை கண்முன் வைத்து பாருங்கள், தேவைக்கு உலகத்தை பயன்படுத்துங்கள். உலக வாழ்க்கையினுடைய வளங்களும் வசதிகளும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானவை, இவைகளே வாழ்க்கை அல்ல என்பதை புரிந்து கொண்டு நாம் வாழ ஆரம்பித்தால் தாருசலாமை பெற்று விடுவோம். சொர்க்கத்திலே இடம் நமக்கு உண்டு. இது உலகத்தினுடைய யதார்த்த முகம். இதைத்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். உலகம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும், மறுமை நாளிலே அல்லாஹ் அந்த உலகத்திற்கு வயது முதிர்ந்த, ரோமங்கள் எல்லாம் நரைத்து போன, தோள்கள் எல்லாம் சுருங்கி போன, பற்கள் எல்லாம் வாயிலிருந்து வெளிவந்த அசூசத்துன் ஷம்தா, அகோர முகம் கொண்ட ஒரு வயோதிக பெண்மணியின் முகமாக இந்த உலகத்தை அல்லாஹ் கொண்டு வந்து மனிதர்களுக்கு முன்னால் நிறுத்துவான். எந்த உலகத்தை நீங்கள் பருவ வயதிலே பார்த்து பரவசம் அடைந்தீர்களோ அந்த உலகம்தான் இது. இன்றும் இது இப்படித்தான், அன்றும் அப்படித்தான் இருந்தது. ஆனால் உங்களுடைய கண்ணில் ஏற்பட்ட நோயின் காரணமாக, உள்ளத்தில் ஏற்பட்ட நோயின் காரணமாக இந்த அகோர முகம் கொண்ட மூதாட்டி அன்று உலகத்தில் நீங்கள் வாழும் பொழுது உங்களுக்கு குமரி பெண்ணாக காட்சியளித்தால், உண்மையில் அன்றும் இவள் குமரி அல்ல, அன்றும் இவள் இப்படித்தான். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். உலகத்தை தேவைக்கு பயன்படுத்துவோம். உலகத்திற்கு நாம் அடிமையாகிவிடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் திருமறை அல் குர்ஆனின் அழகிய உவமானங்களோடு நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.